அன்பான வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ உங்ககிட்ட என்னால் எப்படி பேச முடியும்னா, இந்த மாதிரியான யூடியூப் சேனல் மூலியமாக தான் மருத்துவ காப்பீடுனா என்ன, அது உங்களுக்கு தேவையா இல்லையா, எந்த பாலிசி நீங்கள் எடுக்கலாம், சில பாலிசிகளில் இருக்கக்கூடிய ட்ராபேக்ஸ் என்ன, சில பாலிசியில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, இது எல்லாத்தையுமே என்னால் உங்கள்கிட்ட டைரெக்டாக வந்து என்ன செய்ய முடியாது, பகிர்ந்து கொள்ள முடியாது. அதுக்காக தான் இந்த சேனல் நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம், இந்த யூடியூப்பையும் நம்ம அதுக்கு பயன்படுத்திக்கிறோம். ஸோ பாலிசி போடுறவங்க கண்டிப்பாக இதை பற்றின முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு பாலிசி எடுங்க. ஸோ அதற்கான ஒரு பதிவு தான் இது. ஸோ பாலிசி எடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் நான் தெரிவிக்க வேண்டிய தகவல்கள் என்னன்றதை உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ மருத்துவ காப்பீடு திட்டம் என்பது ஒரு தவிர்க்க முடியாத வாழ்க்கையின் ஒரு இணைப்பு. இதை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம சேமிச்சுக்கிட்டு இருக்கோம், பல இடங்களில் சிட் ஃபண்டு போடுறோம், எஸ்ஐபி போடுறோம், எல்லாமே போடணும்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் நீங்கள் எடுத்திருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னா பல பேர்த்துக்கிட்ட கிடையாது. ஏன் அது ஒன்றும் அவசியம் இல்லையே, தேவைப்படும் போது பார்த்துக்குவோம் அப்படின்னு நினைப்பீங்க. பட் தேவைப்படும் பொழுது எவ்வளவு அமௌண்ட்டு உங்கள்கிட்ட இருந்து மருத்துவமனைக்கு போகுது அப்படின்றத கொஞ்சம் யோசிங்க. அதனால் அது ஒரு 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் திடீர்னு கேட்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் அரேஞ்ச் பண்ணுறது எவ்வளவு விதமான ஒரு சூழ்நிலைன்னு பாருங்கள். ஒருவேளை நீங்கள் அரேஞ்ச் பண்ணாலும் திரும்ப அந்த அமௌண்ட்டை நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும், வாங்கினவங்ககிட்ட கொடுக்க வேண்டியிருக்கும், சில பேர்கிட்ட வட்டி கட்ட வேண்டியிருக்கும், சில பேர்கிட்ட ஒத்தி போட சொல்லி திரும்ப அப்புறம் வட்டி கட்டணும். ஸோ இந்த மாதிரி நிறையா பேர்த்துக்கிட்ட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் தவிர்ப்பதற்கு சிறிய அளவிலான ஒரு பிரீமியத்திலேயாவது நீங்கள் என்ன செய்யணும், ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் எந்த திட்டம் உங்களுக்கு உங்களுடைய வருமானத்தை தொடர்ந்து உங்களுடைய பாதுகாப்பிற்கு உதவும் என்பதை என்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவும். அது ரொம்ப முக்கியம். ஸோ எந்த பாலிசி உங்களுக்கு வேணும், உங்களுக்கு ப்ரீமியம் எவ்வளோ, ஏன்னா ஒவ்வொருத்தவருக்கும் வருமானம் வித்தியாசமாக இருக்கும். எனக்கு வருமானம் கம்மி, அதுக்கு தகுந்த மாதிரி பாலிசி சொல்லுங்கள் சார். எனக்கு வருமானம் ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் நல்ல பாலிசியாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க அவங்க தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் என்ன செய்ய முடியும், நிறுவனம் அதற்கேற்ற மாதிரி ப்ராடக்ட்டும் வச்சுருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் என்ன அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தற்பொழுது Star Health Insurance-இல் 3 திட்டங்கள் மட்டுமே எடுக்குமாறு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். மற்ற திட்டங்களை தவிருங்கள். ஏன்னா மற்ற திட்டங்கள் அந்த அளவுக்கு பிரயோஜனம் இருக்கா அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் அந்த திட்டங்களை நீங்கள் எடுக்க வேணாம்னு சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த 3 திட்டங்களை மட்டும் எடுங்க. அதில் என்னென்ன திட்டம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் பாலிசி எடுங்க, Star Health Assure policy எடுங்க, ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசி. இந்த 3 பாலிசியை மட்டும் உங்கள்கிட்ட நான் எடுக்க சொல்கிறேன். மற்ற பாலிசிகள் உங்களோட நீங்கள் வேறு யாருக்கிட்ட கேட்டாலும் அந்த பாலிசிகளை தவிருங்கள். பாலிசிகள் காத்திருப்பு காலங்கள் முக்கியமாக இருக்குது. அதை தெரியாமல் பாலிசியில் எடுக்காதீங்க. நிறையா பேர் என்கிட்டயே பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி கேட்குறீங்க, சார் நான் ஒரு 6 மாதத்தில் ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், பாலிசி எடுத்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, கிளைம் கிடைக்குமா அப்படின்றீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு நிறுவனமுமே உடனடியாக கிளைம் தர மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நீங்கள் பாலிசி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கிளைம் நடக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு இனிமேல் அந்த பிரச்சனையை அந்த இடத்துல பார்க்குறதுக்கு உங்களுக்கு 2 வருஷம் வெயிட்டிங் பீரியட் கொடுப்பாங்க. அதான் 6 மாதம் ஆல்ரெடி போயிடுச்சுனாலும் திரும்ப என்ன செய்யலாம், ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்க முடியும். ஆனால் பாலிசி எடுக்காமல் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வர்றீங்க, அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு என்ன செய்றீங்க, பாலிசி போகிறீங்கன்னா அன்னையிலேருந்து 3 வருஷம் நீங்கள் காத்திருக்கணும்.
இந்த விஷயம் நிறைய வாடிக்கையாளர்களுக்கு தெரிகிறதில்ல. ஸோ எந்த ஒரு ஆப்ரேஷனும் நடக்கிறதுக்கு முன்னாடி பாலிசி எடுங்க. ஆனால் நீங்கள் அந்த ஆப்ரேஷனுக்கு வந்து நம்மளால் என்ன செய்ய முடியாது, கிளைம் வாங்க முடியாது. ஆனால் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவ் எங்களால் செஞ்சு கொடுக்க முடியும். அது என்ன சப்போர்ட்டிவ்னு தொடர்பு கொண்டு கேளுங்கள், உங்களுக்கான விளக்கங்கள் தரப்படும். பல முகவர்கள் மற்றும் விற்பனை மேலாளர்கள் பாலிசி கிடைத்தால் போதும் என்று உங்களுக்கு சாக்கு போக்கு சொல்லி எதையாவது ஒரு பாலிசி உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அதை முடிந்த அளவுக்கு தவிர்ப்பது உங்களுடைய பொறுப்பு. ஏனென்றால் இதில் நான் குறுக்க வர முடியாது. நீங்கள் என்கிட்ட பேசினீங்கன்னா சிறந்த பாலிசிகளை என்னால் கொடுக்க முடியும். நீங்கள் அதை தவிர்த்து இன்னொருத்தவர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறீங்க, அது தவறு கிடையாது. பட் அவரும் நான் கொடுக்குற பாலிசி மாதிரியே கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருடைய தேவைகள் இருக்குது. இப்போ நான் வந்து சரியான முறையில் பாலிசி விற்கிறதுனால நான் ஒரு மாதத்துக்கு ஒரு 4-5 பாலிசி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பட் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துலேயே 15-30 பாலிசி கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன ரீசன்னா, கிடைச்சா போதும், டக்கு டக்குன்னு வாங்கி போடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனநிலையில் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி மனநிலை இருக்கிறவங்கள அவங்களுடைய தேவைக்காக அவங்க செய்கிறாங்க, அது வேறு விஷயம். பட் சரியானதை நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. பட் டிலே ஆனாலும் பரவாயில்ல, அந்த சரியானதை எப்பயுமே சரியாக செய்யணும் அப்படின்றதான் நான் என்னுடைய நோக்கம். அதனால தான் நான் உங்கள்கிட்ட எதையுமே வெளிப்படையாக பேசுகிறதுக்கு இந்த தளத்தை பயன்படுத்தி கொள்கிறேன். அடுத்து பாதிக்கப்பட்ட பின்பு நீங்கள் வேறு யார்ட்டையோ பாலிசி போட்டு 6 மாதம் சார் எனக்கு அவர் பாலிசி போட்டு கொடுத்தாரு, ஆனால் கிளைம் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு என்கிட்ட வர்றீங்க. ஸோ என்கிட்ட வந்து ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஸோ பாலிசி கேட்குறது ஒரு ஆள், போடுறது ஒரு ஆள், திரும்ப உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு என்கிட்ட வந்தீங்கன்னா நாங்கள் எப்படி தீர்த்து கொடுக்க முடியும்? ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு சலுகைகள் எதுவும் இருந்துச்சுன்னா நான் அதனால் ஒரு சில ஆதரவு என்னால் முடிஞ்சால் சொல்கிறேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிறரிடம் பாலிசி எடுத்து என்னிடம் பல்வேறு கேள்விகளை கேட்பதை முடிஞ்ச அளவுக்கு தவிருங்கள். உங்கள் பாலிசிக்கான பிரீமியத்தில் இருந்து அனைத்து தகவலையும் நான் உங்களுக்கு தர இயலும். அதை கேட்டு என்னிடம் எடுத்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு தெரிந்த நண்பர்களிடம் எடுத்துக்கொண்டாலும் சரி. ஸோ பாலிசி சம்மந்தமாக ஒரு ப்ரீமியம் கேட்குறீங்க, எவ்வளோ சார் வரும் இந்த பாலிசி எடுக்கலாமான்னு கேட்டால் ஓகே, எடுத்துகிட்டு நீங்கள் என்ன நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட போட்டேன் சார்னு ஒரு தகவலை சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷம்தான். பட் என்னை அடிக்கடி ஃபோன் பண்ணி சார் பாலிசி எடுத்துட்டீங்களா வச்சுட்டீங்களா அப்படின்னு கேட்க வைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்காக சிரமப்பட்டு எல்லா விஷயங்களும் செஞ்சு கொடுக்குறோம். அந்த ஒரு தகவலை சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன மனநிலையில் நீங்கள் இருக்கீங்கன்னு தெரியல. ஸோ பாலிசி நீங்கள் இன்னொரு நபர்கிட்ட போடுறீங்கன்னா சந்தோஷம்தான். என்கிட்ட கேட்டு ஏதோ என்னால் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடந்தது, என்கிட்ட யார்ட்டையோ பாலிசி கொடுக்குறீங்க, அது உங்களுக்கு தெரிஞ்ச நபராக இருந்துக்கலாம். தெரியாத நபர்கிட்ட போய் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு என்கிட்டயே நீங்கள் பாலிசி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது நல்லது. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். நிறுவனத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் புதிய தகவல்களும் இந்த யூடியூப் சேனலில் நான் உங்களுக்கு அப்பப்போ பதிவு பண்ணுறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாலிசி எடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் நீங்கள் முகவராக மாறி, அதாவது நீங்கள் இப்போ பாலிசி கஸ்டமராக வர்றீங்கல்ல, நீங்களே யாராவது என்ன செய்யலாம் இந்த பாலிசி, ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய துறை, ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் ஏஜென்சி துறை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய துறை. இந்த துறையில் நீங்களே என்ன செய்யலாம், சார் நான் ஒரு பாலிசி எடுக்கணும், அப்படின்னு வர்றீங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், எடுக்கும் பொழுதே ஒரு சின்ன ஒரு தேர்வு IRDA exam ஒரு 10ஆம் முடிச்சிருக்கிறவங்கள தேர்வு எழுத முடியும். அதுக்கு கீழே உள்ளவங்களுக்கு கிடையாது. அது நீங்களும் எழுதலாம், உங்களுடைய மனைவியும் எழுதலாம். என்ன கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லாமல் இருந்தால் பிரச்சனை கிடையாது. கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்தால் அது வந்து ப்ராப்ளமாக வரும். அதனால தான். ஸோ ப்ரைவேட் இதெல்லாம் எங்கே வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஸோ வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு சின்ன எக்ஸாம் எழுதி உங்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு முகவராக என்ன செய்யலாம், இயங்கி உங்களுக்கான பாலிசிக்குரிய கமிஷன் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் இதே போல் 4-5 பேருக்கு நீங்கள் இந்த வாய்ப்பை எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்களும் என்ன செய்வாங்க, அந்த வாய்ப்பு மூலிமா உங்களுக்கு ஒரு வருமான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இது ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன செய்யும், மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாகவும் இது அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி எடுக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அதற்கான ஆவணங்கள் கேட்டு நான் உங்களுக்கு அந்த கோடை எடுத்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கான ப்ரீமியம், உங்களுக்கான சந்தேகங்கள் இதில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 7904293838 அப்படின்றத என்னுடைய மொபைல் நம்பர். இந்த நம்பரில் தொடர்பு கொண்டீங்கனாலும் சரி, இந்த நம்பரை கொண்டு போய் யூடியூப்பில் போட்டாலும் சரி, இந்த நம்பரை கொண்டு போய் இன்ஸ்டாகிராமில் போட்டாலும் சரி, நான் போட்ட முக்கியமான தகவல்கள் எல்லாமே அதில் வரும். அதை நீங்கள் பார்த்து என்ன செய்யலாம், நல்ல பாலிசிகளை தேர்வு செஞ்சுக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட வெறும் ஸ்டார் ஹெல்த் மட்டும் கிடையாது. ஸோ அனைத்து விதமான life insurance, health insurance, vehicle insurance, சிறந்த சேமிப்புக்கான இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி இப்படின்னு பல்வேறு தளங்களும் நம்ம வந்து ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இது போன்ற வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை பாலிசிகளாக இருந்தாலும் சரி, இல்லை சிறந்த சேமிப்பை எடுக்கணும்னாலும் சரி, எதுனாலும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான விளக்கங்களும் அனைத்து விதமான சந்தேகங்களும் தீர்த்து வைக்கப்பட்டு பாலிசி எடுத்து கொடுக்கப்படும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை தொடர்ந்து என்ன செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலிமா அவங்களும் பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.